அனைவருக்கும் வணக்கம். நான் அழகர் மலை கள்வன். என் பெயர் ஒடுங்காப்புலி. என் தந்தையின் பெயர் வணங்காப்புலி. எங்கள் குலவித்தையான திருட்டு தொழிலை எனக்கு பயிற்றுவித்தார் என் தந்தை. பின் மதுரை சொக்கநாதரை சேவிக்க நான் கடந்து சென்றேன். அங்கு ஒரு பெண்ணின் லாபக வலையில் சிக்கி இருந்த பொருளையெல்லாம் பறி கொடுத்தேன். பின் அவள் இன்னும் பொருள் வேண்டும் என்று கூறினாள். அதற்கு உடன்பட்டு திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளியை கடந்து ஸ்ரீரங்கம் சென்றேன். அங்கு வேறொரு கள்வனும் வந்தான். நாங்கள் இருவரும் கூடி பேசினோம். ஒரு நாள் ஒரு வேசியின் வீட்டில் நுழைந்து அவள் தூங்கும் பொழுது அவள் நகைகளை எல்லாம் கழட்டி கொண்டு ஓடினேன். மற்றொரு கள்வனையும் ஏமாற்றி எல்லாம் எடுத்துக்கொண்டு நான் கண்ணனூர் வழியாக செஞ்சி கோட்டைக்கு சென்றேன். காலகட்டத்தில் அவுரங்கசீப் தலைமையில் முகலாய பேரரசு துல்பர்கான், இஸ்மாயில் கான் முதலியோருடன் தமிழகம் வந்து அடைந்தது. அப்பொழுது மக்கள் எல்லாம் பயம் கொண்டு ஓடினர். அவர்களை கண்டு மக்கள் எல்லாம் வீட்டை விட்டு காடுகளுக்கு ஓடினர். அப்படி ஒரு வீட்டில் நான் எலி போல் நுழைந்து பார்த்தேன். எனக்கு பொருள் ஒன்றும் அகப்படவில்லை. முகலாய பேரரசு தளபதியின் துல்பர்கானின் குதிரை ஒன்றை திருட வேண்டும் என்று ஒரு ஆசை இருந்ததனால் பிச்சைக்காரன் போல் வேடமிட்டு நானும் பாளையத்திற்குள் சென்றேன். வாசலில் பல வீரர்கள் கூடியிருந்தார்கள். ஒரு நாள் முழுவதும் பாளையத்தில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொண்டேன். ஊர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது குதிரை ஒன்றை நான் திருடி கொண்டு மௌனமாக ஓடிவிடலாம் என்று எண்ணினேன். அதுபோல் குதிரையும் கண்டுவிட்டேன். தூரத்தில் வீரனின் சத்தம் கேட்டது. ஐயோ என்று நான் ஓட ஆரம்பித்தேன். முதலாவதாக புதருக்குள் இருப்பது நல்லது என்று கண்டு அங்கு புதருக்குள் அமர்ந்தேன். அங்கு என்னை ஒரு தேள் ஒன்று மிகவும் பயங்கரமாக கொட்டியதனால் நான் கத்தினேன். என்னை அங்கிருந்து உருண்டு முட்செடியில் நான் அகப்பட்டு கொண்டேன். அங்கேயும் காவலாளி வந்ததால் அங்கிருந்து நான் எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் என் உயிரை கையில் பிடித்து கொண்டு நான் ஓட ஆரம்பித்தேன். அப்பொழுது புதக்குழியில் போய் நான் சிக்கிக்கொண்டேன். அங்கிருந்து காப்பாற்றுங்கள் என்று சொல்லும் பொழுது வீரன் ஒருவன் என்னை காப்பாற்றினான். நானும் பாதுகாப்பாக இருப்பதாக எண்ணினேன். ஆனால் அவன் என்னை நியாய தீர்ப்புக்கு கொண்டு போய் விட்டான். என்னுடைய ஒரு கையையும் ஒரு காலையும் அவர்கள் தண்டனையாக வெட்டி விட்டார்கள். நான் அதை இழந்து போயினவர்களாய் மாறினேன். அப்பொழுது என்னை பார்ப்பதற்காக பலரும் வந்திருந்தனர். அப்பொழுது சென்னை பட்டணத்திலிருந்து மாமு நைனா பிள்ளை என்னை பார்ப்பதற்காக வந்திருந்தார். அவர் என் வரலாற்றை கேட்டு மனமிறங்கி குதிரை வாங்க பணம் கொடுத்து என்னை கீழைக்கரைக்கு வரும்படி பணிந்து கேட்டுக்கொண்டு சென்றார். நான் குதிரையில் கீழைக்கரைக்கு சென்றேன். மாமு நைனா பிள்ளை சந்தித்தவுடன் அவர் உமறு புலவர், வள்ளல் சீதைக்காதி போன்றோரை எனக்கு அறிமுகம் செய்தார். வள்ளல் சீதைக்காதியும் என் முகத்தை கண்டு எனக்கு மனம் இறங்கி பல பொற்காசுகளையும் கொடுத்து, அது மட்டும் அல்லாமல் இறை வேதமாகிய குரானையும் கொடுத்து அதை படிப்பதற்கு உதவியும் செய்தார். இமாம் சதக்துல்லா அப்பாவிடம் சென்று குரானில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படித்து மக்கா நகருக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை எனக்குள் தோன்றியது. வள்ளல் சீதைக்காதி கொடுத்த பணத்தின் அடிப்படையில் நானும் மக்கா நபிகளிடம் மக்காவிற்கு சென்று என் தவறை உணர்ந்தேன். உடனே கையும் காலும் திரும்ப வந்தது.